நல்லா இருக்குது இந்த புகையல். ஐயோ,
நான் டாக்டர் எதிர்பார்க்க நான் ஃபேஸ்புக்கில் ரெண்டே பார்த்தேன்.
எல்லாரும் சார்பாக நாங்கள் எங்களுடைய Valvai சுலக்ஷனுடைய நூ நூ நூறு கேனுடைய ஒரு சின்ன ஒரு கேக் வெட்டல் ஒன்று செய்கிறோம்.
சந்தோஷம். நான் இப்போ ஒரு ஆறு மாதம் அப்படியே Akkuddi pichumaniyோட இணைஞ்சிருந்தேன்.
ஆ எனக்கும் பெரும் பங்கு இருக்குது. என்ன ஆக்களே தெரியல, சரஸ்வதி சோகம் மாதிரி போச்சு.
என்னப்பா இவ்வளவு புகையப்பா? ஏனப்பா ஏன் இவ்வளவு வருது?
எனக்கே தெரியாது இப்படி வரும், எனக்கு தெரியும். கன பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பாக்கியம் அங்க பாக்கியம் அங்க என்று.
பாருங்கோ, எங்களோட சனல் வந்து Valvai sulax சனல் இன்றைய பொழுதில், அதாவது பாருங்க எத்தனை மணி என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை அஞ்சு நாற்பதுக்கு ஏஎம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது. மகிழ்ச்சி, உங்களோட ஆதரவுக்கு நன்றி. பாருங்க, இப்போ பார்த்து கொண்டிருக்கவே ஒரு லட்சத்தி ஒன்று ஆதரவாக எங்களுக்கு ஆதரவாக வந்து ஆதரவாளர்கள் இருக்கிற சப்ஸ்கிரைபர். ஏறத்தாழ ரெண்டரை வருஷம் இந்த சேனல் ஆரம்பித்து, Valvai sulax channel ஆரம்பித்து ரெண்டரை வருஷம் ஆயிருக்குது. என்னுடைய முதலாவது சேனல். அதுக்கு பிற்பாடு ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் வந்து Akkuddi Pichumani ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இப்போ ஐம்பது தாண்டி போய் கொண்டிருக்குது. இப்போ இது ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது. சந்தோஷம், எல்லாருக்கும் நன்றி. இன்றைய பொழுதில் நான் என்ன சொல்கிறது, எங்களோட காணொலியில் ஒரு நான் நினைக்கிறேன் பன்னெண்டு மணிக்கு அப்படி சப்ஸ்கிரைபர் ஒரு லட்சம் வருமானு பார்த்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய காலமே அஞ்சு நாற்பத்தி ஒன்று இப்போ தான் வந்துக்கு மாறி இருக்கு. அஞ்சு நாற்பத்தி ஒன்றுக்கு எவ்வளோ நாள் காத்திருப்பு என்ன. எல்லாருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.
ஒரு சிறிய ஒரு கேக் கொண்டு வெட்டுறோம், பெரிய ஒரு செலிப்ரேஷன் ஒன்றும் இல்லை. என்னென்னு சொன்னால் எங்களோட நூறு கே ரெண்டரை வருஷம் நாங்கள் சேனல் ஆரம்பித்து ஏறத்தாழ ரெண்டரை வருஷம் ஆச்சுது. Akkuddi pichumaniyum தொடங்கி ஒன்றரை வருஷம், மற்றது இது தொடங்கி Valvai sulax தொடங்கி ரெண்டரை வருஷம் ஆச்சு. இப்போ அதுக்காண்டி இது நாங்கள் இரவு வெட்டாண்டு வச்சிருந்தது. ஆனால் விடிய காலமாக இரவு ரூபா நித்திரை முடிச்சு எனக்கு அஞ்சு முக்காலுக்கு தான் நாங்கள் வந்து எங்களுடைய நூறு கே வந்தது. நான் ஒரு சின்ன ஒரு செலிப்ரேஷன் திடீர்னு தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. Pichumaniyum ராயசன்னையும் கயானாவும் நானும் தான் நிற்கிறோம். எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் சார்பாக நாங்கள் எங்களுடைய Valvai சுலக்ஷனுடைய நூ நூ நூறு கேனுடைய ஒரு சின்ன ஒரு கேக் வெட்டல் ஒன்று செய்கிறோம்.
கயனாக்கும் பெரும் பங்கு இருக்குது. அண்ட் அவன் சேனலில் அப்லோடிங் பார்க்குறது, ஓ கொமெண்ட்டுகள் பார்க்குறது ஃபுல்லாக நான் தானா கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிற நாங்கள்.
ஃபுல்லா நான் தான்
சரி சரி ம் அங்கே பார்த்தீங்களா கிரந்தத்தை?
எடிட் பண்றா மட்டும்தான் இவன்.
இது அந்த இரவு சப்ஸ்கிரைபர் ரெண்டு சப்ஸ்கிரைபராக பாடுபட்ட மாதிரி அது கொளுத்துறதுக்கு நேரம் எடுக்கும் போட.
வந்துடும்.
என்னடா இது, மழை தண்ணி விட்டுட்டு வருவார்.
வந்துரு
கொஞ்சம் மேலே வச்சிருங்க அப்படி.
இந்த கேக்கும் வந்து அவசரம் அவசரமாக தான் செய்யப்பட்டது.
தெரியலையோ
இல்லை அதுக்கு வைக்க கொளுத்துப்படும்.
திரும்பி வர அதாவது சரி கொளுத்தி இறங்கி ஒன்று.
நான் தான் கொளுத்தி வைக்கணும் போல.
ம்
மங்கள விளக்கினை ஏற்றி வைக்கிறார்.
இந்தா இப்போ பார்த்து பார்த்தியல். நன்றி நன்றி. என்னடா இதெல்லாம் வெடிக்குது பக்கத்துல. நல்லா இருக்கு இந்த புகையல். ஐயோ ஆக்களே தெரியல, சரஸ்வதி சோதம் மாதிரி போச்சு.
கூடி போச்சு புகை அஞ்சால வர்றான். என்னடாப்பா வீடியோவா காட்டு.
டேக்.
என்னப்பா இவ்வளவு புகையாப்பா? ஏனப்பா ஏன் இவ்வளவு வருது?
எனக்கே தெரியாது எப்படி வேற, எனக்கு தெரியும். வேற போடுங்கோ, ஆள தெரியலையப்பா. என்ன கோதாரி அவன் உள்ள பறந்துட்டான்.
என்னப்பா இவ்வளவு புகை வருதாப்பா?
எனக்கு தெரியும். இந்த ஐயா
வீடியோ நிப்பாட்டுவோம்.
நேரம் வருது என்ன?
என்ன புகையாப்பா இவ்வளவு வருமான்னு சொல்ல இல்லை எனக்கு, என்ன தெரியாது.
ஐயோ கண்ணெல்லாம் அழுத மாதிரி போச்சு, புகை அப்படி வந்துட்டு எனக்கும் தெரியாது. முதல்ல இருக்கா வேற ஒரு நான் நினைக்கிறேன் மர்மக்குள்ள சூட்ல எங்கேயோ பயன்படுத்தினாங்க. அதுக்கு அப்புறம் இப்பதான் முதல் தடவை அங்கடா இதுக்கு பயன்படுத்துறோம். ஆக்களை தெரிய இல்லை. பேன் கூட்டித்தாங்கடா கூட்டித்தாங்கடா
என்ன
கூட்டித்தாங்கடா கூட்டித்தாங்கடா.
ரோலிங்.
ரோலிங்.
ஐயோ கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் வீடு ஃபுல்லா புகையாகி எல்லாரும் ஒரு தரம் எதிர்பார்க்கல எப்படியாண்டு. ஆளே ஆளா தெரிய இல்லை. கேக்கு வெட்டுறாங்க எப்படி வெட்டுறேன்னு தெரியல. Pichumani பறந்துட்டு புகையா கொண்டு.
சரி வெட்டுவோம்.
வெட்டுவோம்.
ஒரு உண்மையாகவே ஒரு வித்தியாசமான அனுபவம். பெரிய ஒரு அணுகுண்டு வெடிச்ச மாதிரி வீடு உள்ள புகைச்சு. ஆனா இது இப்படி முயற்சிக்காங்க, நாங்களோட அனுபவத்துல சொல்றோம், இது அந்த புகைக்கிற இது வந்து நல்லா இல்லை, கூடாது.
கூடாது. அது ஒரு திறந்த வழியில பெரிய இடங்கள்ல தான் செய்யும்.
இது வந்து
வெளியில செய்யறது தான் சரி, வெளியில செய்யற நிகழ்வுகளுக்கு தான் இந்த புகையில பயன்படுத்துவோம்.
அவுட்டோர் ஷூட் அளவு தான் சரி.
ஓ
சின்ன நாட்டம். சரி வாங்க, நீங்களும் வாங்க வாங்க.
ம்
யூடியூப்.
ம்
ஐயோ இது ஃபுல்லா இனிப்பு.
சரி, அதுல இருக்க சின்ன அது இல்லாமா? என்னடா எங்களோட இந்த நிகழ்வுக்கு பெருசா ஒரு தரம் ஆக்கள் இல்லை, ஒரு சிறிய ஒரு என்ன இன்றைக்கு எங்களுக்கு இவ்வளோ நாள் ஓ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு நூறு கே வந்திருக்கு.
இது நாங்கள் சும்மா ஒரு இன்றைக்கு செய்யணுமன்றதுக்காரன் சும்மா நாங்கள்.
முதல் ஒரு இதுக்கு பிற்பாடு ஒரு பட்டன் ஒன்று தருவாங்க
ஓ
ஓ
நாங்கள்.
அதுக்கு நாங்க பெருசா எல்லாரையும் கூப்பிட்டு
ஓ அதுக்கு எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு எங்களோட ம் மற்ற Akkuddi pichumaniyல நான் ஒர்க் பண்ணுற ஆட்களெல்லாம் கூப்பிட்டு செய்ய போகிறோம்.
நிறைய பேர் இருக்கணும். என்ன
இது வந்து திடீர்னு எங்களுக்கு இன்றைக்கு வந்தபடியாக இன்றைக்கே செய்கிறோம். அதுவும் ரெண்டு பேரும் நல்ல பிஸியாக ரெண்டு இன்றைக்கு Pichumaniயும் பேர் எடுத்து ரெண்டது, ராயசனும் பேர் எடுத்து ரெண்டது. ஜோன் ஓ ஜோனாலையும் கில்மன் நாடையும் முன்னே வரையலாம் போச்சுது.
திடீரென ஒரு பிளான் பண்ணி தானே ஜோனனாக்கு வேற இல்லாத போயிட்டு
வேறு வேறு இடத்துல நிற்கிறபடியாக டக்குன்னு வரையலாம் போச்சு. சரி, எல்லாருக்கும் தீது Pichumaniக்கு இன்னும் ஒன்று இதுக்கும் இதை வச்சுக்கிறாங்க.
ம்
பழம் உண்டு.
ஸ்ட்ராபெரி.
ஓ ஸ்ட்ராபெரி பழம்.
சோவர்
வெட்டி வெட்டி வச்சுக்காங்க.
நான் ராயசன்
ம்
தீத்த போதார்.
குட்டிக்கு நேர்த்திடுவோம்.
நன்றி நன்றி. உண்மையாகவே Akkuddi Pichumani ஆரம்பிக்கிறதுக்கு எங்களோட Valvai sulax channel பிரதானமாக ஒரு காரணம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தந்த நாங்கள் ஒரு முதலாவது ஆரம்பத்தில் ஆரம்பித்து ஒரு ஆறு மாதங்களுக்கு எங்களுக்கு ஒரு எந்த வித மொனிட்டேஷன் ஒன்றுமே ஆக்டிவாக இல்லை.
காரணமோ ரெவன்யூ இல்லை.
ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம். இப்போ எல்லாம் வந்து ஓரளவு ஈஸியாக கிடைச்சிரும். அது எங்களுக்கு வந்து பின்கோட் வராமலா வந்து பெரிய கஷ்டப்பட்டாங்க.
ம்
எங்களுக்கு அனுபவம் இல்லை முதலாவது. காய்ச்சிடுவோம்.
கிருக்குட்டியாக கிருக்குட்டியாகலாம் நடிக்கினா.
வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம்.
எங்களோட கிருக்குட்டி லண்டன்ல இருந்து கதைக்கிறா.
வாழ்த்துக்கள் வல்வை சுழற்சிக்கு, Valvai sulax அந்த வீடியோக்கு
என்ன? ஓ Valvai sulax வீடியோக்கு என்ன?
வாழ்த்துக்கள். கங்க்ராச்சுலேஷன்.
நன்றி நன்றி.
அப்ப எங்களுக்கு பார்சல் போட சொல்லுவோம்.
என்ன என்ன அப்ப அங்கேருந்து இப்போ போனாக்கள் இங்கே நம்ம Akkuddi Pichumaniக்கு என்ன செய்ய போறீங்க? லண்டனுக்கு போனாக்கள்
அதான் எங்களுக்கு ஏதாவது இன்னும் ஒரு தட்டங்க
வேலை வேலை போனா தான் செய்யலாம்.
நான் welcome பண்ணதான் உங்களுக்கு செய்யலாம் நான். ஓகே.
இது சரியா போச்சு. எங்களோட மாமா ஆலயம் நாங்கள் நடிகராக அறிமுகப்படுத்தினோம். Akkuddi பிச்சுமணியில் ஆங்காங்கே சில பாத்திரங்களை கொண்டு வருவோம்.
ம் இனி வரப்போற எபிசோட்ல ஒரு பிரதான வார்த்தை ஒரு ஆள்
ஐயோ அவருக்கே தெரியாது, களைச்சி கிடக்கு.
அவருக்கு தெரியா காய்ச்சி கிடக்கு. இனிதான் சர்ப்ரைஸா சொல்ல போற ஆளுக்கு.
எதிர்பார்த்து எதிர்பாருங்கள்.
மற்றது இதில் பார்த்து கொண்டால் ஏராளமான சொந்த பந்தங்கள் எங்களுக்கு பல வழிகளையும் எங்களோட
ம்
நிறைய ஆதரவுகளை தந்தது
உதவி செய்தார்கள். மற்ற பல நண்பர்கள், ஊடக நண்பர்கள் இருக்கிறோம். ஊடக நண்பர்கள் டக்கான எங்களுக்கு சில காணொலிகள் எடுத்தறிவினோம். நாங்கள் போக முடியாததுக்கு எங்களை கேள்வி பண்ணுவோம். என்னோட கன பேர் நானும் ஊடகத்திலிருந்து வந்தபடியாக பல நண்பர்கள் இருக்கிறோம். அவைகளுக்கும் எங்களுக்கு ஆதரவு வழங்கின அத்தனை பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
நன்றிகள். எங்களுடைய Valvai Sulaxோட சேர்ந்து Akkuddi Pichumani டீம் ஒரு பெரிய ஒரு பலமாக இருக்கிறோடைய தான் இந்த இந்த சேனலும் வந்து சரியான ஒரு பயணத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சந்தோஷம். நாங்கள் ஓ
தொடர்ந்தும் இன்னும் நிறைய வீடியோக்கள் வரும். இதே மாதிரி தொடர்ந்து பாருங்க வீடியோக்களை.
பாருங்க. அந்த Akkuddi Pichumani நிறைய பேர் கேட்கணும், போட இல்லையோ வீடியோ போடுற இல்லையோ போடுற இல்லையோ.
ஓ அதுல ஒரு குழப்பம், அதற்கும் சொல்லணும் அவைகளுக்கு.
அதனால வந்து இப்போ சில பேருக்கு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் போகிறது வந்துல
நோட்டிஃபிகேஷன்.
ஓ சில பேர் வந்து ஒரு வருஷத்துக்கு முதல்ல நடந்த காணொலியில பார்த்துட்டு இப்போ போட்டு நீங்கள் கேட்கணும், அப்படி ஒரு இது இருக்கு.
சில பேருக்கு பிரச்சனையாக இருக்கு. அதானா? ம் புதுசாக வர்றார்கள் வந்து இப்போ ஒன்று ரெண்டு தரம் பார்த்தா அவங்க நியூஸ் ஃபீட்டில் வந்து பழைய வீடியோக்கள் கொண்டு வந்து முன்னுக்கு முன்னுக்கு காட்டுது.
ம் ஓ அப்படி போறோட.
அப்போ அதுகளையும் பார்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டிருந்து அதை பார்த்தா தான் நோட்டிஃபிகேஷன்ல உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும்.
ம் ம்
தொடர்ந்து பார்க்கலாம், வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
நன்றி. எங்களை எங்களோட சொந்தங்கள், உறவுகள், ஆதரவாளர்கள் எல்லாருக்கும் இந்நேரத்தில் மகிழ்வான நன்றிகள். நூறு கே எங்களுடைய வந்ததுக்கு. தொடர்ந்து பயணிப்போம். நல்ல நல்ல காணொலியில் தந்துட்டே இருப்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓ சொல்லுங்க.
ம் என்ன சந்தோஷம்.
விடிய ஒழும்ப சொல்ல திடீர்னு நான் எனக்கே விடிய அஞ்சு நாற்பதுக்கு தான் தெரியும்.
ம் முதல்ல ஏற்கனவே வந்தபடியால் ஒரு தொண்ணூற்றி எட்டுல நின்றுட்டு கொஞ்ச நாள் வர கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தது.
ஓ தொண்ணூற்றி எட்டுல தொண்ணூற்றி ஆறுலேருந்தே சரியான கனால நின்று.
ஆ கஷ்டப்பட்டது. ஆனால் அப்புறம் அதுக்குள்ள இடையில பார்த்தீங்க நானும் யோசிச்சது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் செல்லும்னு தான் பார்த்தது.
ம்
இந்த இப்படி எழுதி பார்த்தா ஃபேஸ்புக்கில் கிடக்கு.
அது பெரிய வெம்பலா போச்சு. நேற்று பத்து மணிலேருந்து நானும் கயனாம் ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபருக்காண்டி பார்த்து கொண்டு பார்த்தா ஒரு கட்டத்தில் கயனா நித்திரி ஆயிட்டு நான் ஐயோ என்னடா இது, நானும் ஒரு காணிக்கல.
பார்த்தோன்னு அது என்னடா கணிக்கலா கணிக்கலா
ஏன்னா சில டைம்ல கூட ஓடும்.
அதான்.
இப்போ இன்றைக்கெல்லாம் விடிய எங்களுக்கு ஒரு லட்சம் வந்த பிறகு ஐம்பது ஓடிட்டு ஐம்பது சப்ஸ்கிரைப் விடிய இது வந்திருக்கு.
ம் ஐம்பது ம் அதான் நான் இப்போ அதுக்காக இப்போ கணிக்கிறேன்னா இப்போ நீங்கள் டைமும் மார்னிங் அந்த அந்த டைம்ன்றபடியால் இதை கஷ்டமாக போயிட்டுது எடுக்கிறது.
ஓ
பகல் டைமில் எப்படி மாறுற இது வந்துச்சுன்னா ரெக்கார்ட் பண்ணி அந்த அதில் அந்த செலிப்ரேஷன் அதிலே அப்படியே போட்டு கொண்டு இப்போ போட்டிருக்கலாம்.
ம் ம்
நான் டாக்டர் எதிர்பார்க்கிறேன். ஃபேஸ்புக்கில் ரெண்டே பார்த்தேன். நான் பார்த்துட்டு தான் நூறு வந்துட்டு தானே பார்த்தேன். தொண்ணூற்றெட்டு தசம் ஒன்பதுல இல்லை ரெண்டது, அதே ஒரு நாலு நாள் ரெண்டது அரங்கு இல்லை.
ஓ ஒன்பது ரெண்டு அது சொல்லல. சில கண்டென்ட்களை கூட வந்தது.
இப்போ கடைசியாக போட்ட ரெண்டு கண்டனும் ஓரளவுக்கு தட்டிட்டு
ஓ கடைசியான இப்போ இந்த மாதம் மற்ற அந்த நாங்கள் அந்த வெள்ளங்கள் எல்லாம் போட்டோல கொஞ்சம் சடல் கொஞ்சம் நீட்டாக இடையில கொஞ்சம் தொஞ்சு போச்சு.
ஓ ஓ அரங்கு. ம் அதான்
நாங்கள் ஒழுங்காக வீடியோ போடல. Akkuddi Pichumani மினக்கட்டதோட இதை கைவிட்டோம்.
ஆ
ஆனால் எங்களுக்கு இது ஒரு தாய் சேனல் மாதிரி என்னன்னு சொல்றது. Akkuddi Pichumaniக்கு இப்போ நாங்கள் கையெல்லாம் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறதுக்கு Valvai sulax ஒரு பிரதான காரணம் என்னென்னா அதில் வார ரெவன்யூ அதெல்லாம் ஆரம்பிச்சாங்க. நம்பிக்கை ஒன்று விட்டு அதுவும் ஆறு மாதத்துக்கு பிற்பாடு.
ம் அதான் அஞ்சா அந்த அதே ஆண்டு தான் திருப்பி இந்த சேனலும் தொடங்கினது. அஞ்சா முப்பத்தோராம் தேதியில் அடுத்த அடுத்து தொடங்கினது.
ஓ முப்பத்தோராம் அதே நாளில் அடுத்த வருஷம் ரெண்டாவது வருஷம் இது தொடங்கினது.
வார வருஷம் ஒரு சேனல் ஒன்று சுரப்பா.
ம் ஏன்னா அப்படி சொல்லுவாங்க, நாங்கள்லாம் நித்திர முழிச்செல்லாம் இது பண்ணோம்.
சரி, நானும் தான் செய்கிறேன்னா
ஓ கன பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பாக்கியம் அங்க பாக்கியம் அங்கேண்டு.
வருவோம்.
ராயசண்ணா கதை வைப்போம். சொல்லுங்க ராயசண்ணா.
வணக்கம். சந்தோஷமா இருக்கு. Valvai sulax வந்து ஒரு ஹண்ட்ரட் கே வந்து எட்டி இருக்கு. இப்போ கடந்த ஆறு மாசமா வந்து Akkuddi pichumaniyோட இணைஞ்சிருக்கிறேன்.
ஆறு மாதம் ஆச்சியா?
ஆறு மாதம் வந்து நடந்துட்டு இருக்கோம்.
ஐயோ,
அப்போ சந்தோஷமா இருக்கு. நிறைய இப்போ யூடியூப் சேனலில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய பிரச்சனைகளை முகம் கொடுக்க வேண்டியிருக்கும், வீடியோ எடுக்க போகிற இடங்களில் சிக்கல்கள் இருக்கும். எல்லாத்தையும் கடந்து வந்து ஒரு Valvai sulax அப்படின்றத கண்டென்ட் எடுத்து வந்து எங்களுக்கு உண்மையாக பெரிய ஒரு சந்தோஷம்.
நீங்கள் வந்தது உங்களுக்கு சந்தோஷம் என்னடா, இப்போ உங்களோட இந்த ரெண்டு சேனலுக்குமே வந்து நிறைய வேலைகள் இருக்குது. உதாரணத்துக்கு உங்கள் நீங்களாம் இப்போ ஒரு பக்கம் ஜோன் எங்களுக்கு தமிழ் செய்தனா நீங்கள் செய்தாரது, மற்ற நீங்கள் டக்குன்னு ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லி வேல் கயன் ஒன்று சொல்லும், அதோட நண்பர்களாக சேர்ந்து நாங்கள் கன்னடத்தை ரிப் போயிருக்கிறோம்.
அது சரி, அது சரி. அப்படி யாராவது சந்தோஷமா? ம்,
எல்லாத்தையுமே நான் இதுக்கு எங்களோட சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியான பயணங்களையும் இதுக்கான பதிவு செய்கிறோம்.
உண்மைதான்.
இப்போ அண்டண்டாடு நடக்கிற விஷயத்தையும் பதிவு செய்து, ஊர்கள் அதுகள் பிரச்சனைகளையும் பதிவு செய்து, அது நேரம் எங்கட மகிழ்ச்சியான சந்தர்ப்பம் புது புது இடத்துக்கெல்லாம் போயிருக்கிறோம்.
ம்,
நான் நினைக்கிறேன் அந்த காட்டுக்குள்ளே போனது பெரிய அடிப்பாடு தெனியன் குளம் எல்லாம் பெருசாக ஒரு தரம் காட்சிப்படுத்தாத இடங்க.
நிறைய நிறைய சமையல்கள் எல்லாம் எடுத்து போட்டிருக்கிறோம், ஒன்றா சேர்ந்து சமைச்சிருக்கிறோம்.
ஓ
அப்போ எல்லாமே ஒரு சந்தோஷம் தான்.
எல்லா பிளாக்கள் சந்தோஷங்கள் இந்த சந்திப்புகள் எல்லாமே இதெல்லாம் வருது.
இப்
ஓ
இப்போ சில விழா Akkuddi Pichumani நூறாவது விழாவும் இதெல்லாம் வரும். சில விழா அந்த அளவுக்கு வந்து நிற்குது.
இதெல்லாம் வரும். ஓ அது என்னண்டா இப்போ அந்த அதில் வந்து நகைச்சுவை மட்டும்தானே பதிவு செய்து கொண்டிருக்கிறோம்.
பதிவு செய்யறோம்ன்றபடியால இதுல வந்து கொண்டு இருக்குது.
ம் மற்ற நாங்கள் இந்தியா பயணித்தது, இந்தியாவில் Akkuddiyum pichumaniyum கயனும் சுலக்ஷனும் ஃபுல்லாக அதில் ஒரு பெரிய ஒரு அனுபவம் என்ன அது.
ஓ அது ஃபுல்லாக வந்து இதுல அதான்
எங்கட இப்போ ஒரு பெரிய ஒரு டீம் உண்டு. ஆனால் இப்போதைக்கே வந்து எங்களை இப்போ தற்க தற்சமயம் டக்குன்னு உடனே ஒன்று கூட முடியலை.
ஓ அங்கடா என்ன சொல்றது,
ஆனால் பட்டன் வந்ததுக்கப்புறம் நிறைய ஒரு பெரிய ஒரு செலிப்ரேட் செலிப்ரேட் ஒன்று இருக்குது.
உண்மைதான்.
இனி க
தனி ஒரு ஆளால் த உருவாக்கப்பட்டது. இப்போ ரெண்டு சேனல் ஒரு டீம் Akkuddi Pichumaniயில் நிறைய பேர் நடிக்கிற அளவுக்கு வந்துட்டு அதை விட பேச வரல.
ஒரு டீம் ஆயிட்டு வேலை செய்ய.
இப்போ எல்லாரும் ராயசண்ணா வந்துட்டார், நிறைய பேர் வந்து வந்து போய் கொண்டிருக்கிறோம். உங்களால் வளர்ந்து போராக்களும் இருக்கணும், மறக்க முடியாது இல்லை சொல்ற.
ஓ அது சரி, அது சரி.
அது மாதிரி இப்போ சிறுமி எங்களோட கிருக்குட்டி அஞ்சனன் எல்லாரையும் மறக்க முடியாது.
அதெல்லாம் வெளிநாடு வெளிநாடு போயிட்டோம்.
இந்த கிருக்குட்டி இந்த படம் ஒன்று இருக்கக்கூடிய அதில் வச்சுக்கிறோம். அப்படி இதுவும் ஒரு ஒரு ஆள் தான் கிஃப்டாக கொண்டு அந்த தானே பவனியாலேருந்து
ஓ வவுனியாலேருந்து
மற்றது Akkuddi Pichumani ஐம்பதாவது சப்ஸ்கிரைபர் நாங்கள் கொண்டாட இல்லை.
செலிப்ரேட் பண்ண கொண்டாடு.
கொண்டாடையில்.
அந்த நேரம் இந்தியாவில் நின்றபடியால செய்யலை.
ஓ
அதோட சேர்த்து சில விழா இதை
இந்த பட்டனோட நாங்க செய்வோம்.
எங்களுக்கு பட்டன் ஒன்று வருமாம், அதை விட நாங்கள் எல்லாத்தையும் செய்வோம்.
ஓ பட்டினோட சேர்த்து அதோட சேர்ந்து இதையும் செய்வோம்.
ஓ மற்றது நாங்கள் இதுவும் சொல்லணும், Akkuddi பிடிச்சி வெளில பார்த்து கொண்டிருக்காங்கள ஒரு முக்கியமான ஒரு அதிர்ச்சியான சந்தோஷமான விஷயங்களும் கொடுக்க தானே வேணும்.
ஒன்றா சேர்ந்து விழாவை சில சிறப்பிப்போம்.
Akkuddi Pichumaniயில நீ வர வாரங்க வார நாட்களில் நல்ல வித்தியாசமான காணொலி எல்லாம் இருக்குது.
அது இதில் சொல்லாம ப்ரோ
எதிர்பார் எதிர்பார்ப்புக்கு தூண்டுற மாதிரி இருக்கு.
எதிர்பார்ப்பை எதிர்பார்ப்பேன்.
இதில் சொல்லாம ப்ரோமோவில் போட்டால் தான் நல்லா.
இல்ல. ஓ,
பேர்ல சொல்லக்கூடாது, ப்ரொமோவில் போட்டால் நல்லா. நிறைய பேர் எங்களோட வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய கமெண்ட்ஸில் பார்க்கவே தெரியும் யார் யார் எந்தெந்த வீடியோக்கு கூடுதலான ரெஸ்பான்ஸ் பண்ணினோம், எதை விரும்பி கேட்கிறோம்
சரி, நாங்க இது சொல்லல தானே.
ம்
அண்ட் அந்த அடிப்படையில் வச்சுக்கொண்டு இப்போ நாங்கள் மாமா மருமகன் சீரீஸ் எல்லாம் நிறைய நாள் நிறைய எபிசோடுகள் எல்லாம் ஓடினது.
ம்
எபிசோடே ஓரளவு நாங்கள் பத்தோ பன்னெண்டு பதினாறு எபிசோடே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட நாங்கள் போட்டோம். நிறைய பேர் அதை இப்போவும் கேட்டுக்கொண்டிருக்கணும். இப்போவும் கமெண்ட் லைவ் எங்கே போனாலும் மாமா மருமகன் நீ எப்போ வருமண்ட மாதிரியான கேட்கணும்.
அதான் அதான். ம்
அப்படியான அவையல் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையில் ரெண்டு மூணு எபிசோடுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
மற்றது
அதுக்கான பேக்ரவுண்ட் வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு.
மற்ற தொடர்ச்சியாக காணொலியில் போட்டு நாங்களா இருக்க மாட்டேங்கிறோம். இந்த மாமா மருமகன் எல்லாம் வந்து ஒரு எபிசோட்டை ஒரு அஞ்சு நாளே போட்டு பத்து நாளே ஒரு இன்னொரு அஞ்சு நாளே அப்புறம் அடுத்த போட்டு பத்து நாளே அப்புறம் இன்னொரு போட்டால் கூட தொடர்ச்சியாக பார்ப்பாங்க.
ஆ தொடராக கொண்டு போகிறது. ஓ ரைட் ரைட். ஓ
அப்படி ஒரு நுட்பத்தை படிய வச்சு நாங்கள் இப்போ இந்தியா சேனல்லாம் அப்படி ஒரு என்ன சொல்றது சீரியஸாக விட்டு கொண்டு இருப்பாங்க.
ம் சீரிஸ் மாதிரி தொடர் மாதிரி கொண்டு வர ஒரு இதுக்கும் இதுக்குள்ள வந்தது தான் அந்த அந்த அதான் அந்த அதான் அந்த பீக்.
நாங்களா நாங்களாம் மாத்திரம் செய்திருக்கோம் நினைக்கிறோம்.
ஓ
ஓ என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணுமே இல்லை, பார்த்து கொண்டு நீங்க ஒரு என்ன சொல்ற ஒரு அனுபவம் வாய்ந்தவர்கள் ரெண்டு பேரும் வந்து நான்
அப்படி சொல்லக்கூடாது. எங்களை தொழில்நுட்ப ரீதியா தொழில்நுட்ப ரீதியா அவருக்கும் ஒரு அனுபவம் இருக்கு. ராஜேஷ் அண்ணைக்கும் எங்களுக்கு.
அதான் இவர் இருக்கிறது எங்களுக்கு
ஓ
நாட
பெரிய ஒரு சப்போர்ட் மாதிரி.
எதுவும் டவுட் வரணும்னா ஆடு தான் அடிச்சு கேட்கறது.
அது சரி, நாடகத்துறையில உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கு. அதனால நடிப்புன்றது உங்கள்கிட்ட வந்தா நான் கற்றுக்கொள்றேன்.
ஐயோ
நான் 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 நடிக்கிறேனான்றது எனக்கே தெரியல.
அது ரகசியங்கள் எல்லாம் சொல்லக்கூடாது. சந்தோஷம். இதில் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் இந்த நேரத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை இப்போ இந்தியா சேனலோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்லியன் கணக்கில் எல்லாம் சேனல் சாதாரணமாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்திய இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் சவாலான விஷயங்கள், அது என்ன சொல்கிறது, டக்குனா அப்படி வராத எங்களுடைய பார்க்குற தொகையும் வந்து குறைவு. குறிப்பிட்ட ஆட்கள் வெளிநாட்டிலேருந்து பார்ப்பினோம், குறிப்பிட்ட மக்கள் தொகை இங்கேருந்து பார்ப்பினோம். அதை விட எங்களோட இதை வந்து வேறு நாட்டவர்கள் பெருசாக பார்க்க மாட்டாங்க. எங்களுடைய பேச்சு மொழிகள் வந்து எங்களோட விருப்பப்பட்ட ஆட்கள் எங்களோட மக்கள்லாம் கூடுதலாக பார்ப்பினோம். மற்ற எங்களுடைய கண்டென்ட்டும் வந்து அது சார்ந்தா இருக்கும். எங்களுடைய ஊர் மக்கள் ஊரில் நடக்கிற பிரச்சனை, Valvai sulax பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உள்ளூரில் நடக்கிற பிரச்சனைகள், எங்களோட கண் முன்னால் நடக்கிற பிரச்சனை பதிவு செய்வோம். எங்களுடைய பயணங்கள், எங்கள் ஊரில் இருக்கிற பயணங்கள், எங்கள் எங்களோட வாழ்வியல் சம்பந்தமான எங்களோட உணவுகள், அப்படி எங்களோட சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறபடியாக எங்களோட மக்கள்லாம் கூட பார்ப்பினோம்.
ம்
ஓ, எங்களோட பேச்சு மொழி
ஓ அப்போ நாங்கள் எங்கே நான் Valvai sulax ஆரம்பிச்சது வந்து நாங்கள் பயணிக்கிற விஷயங்கள், நாங்கள் காண்ற விஷயங்கள், எங்களால் எங்களால் சொல்லப்பட வேண்டிய எங்களோட ஊரில் நடக்கிற பிரச்சனைகள், வாழ்வியல் சம்பந்தமான எல்லாத்தையும் பதிவு செய்யணும். அது கோயில் நிகழ்வாக இருக்கலாம், ஒரு போட்டி நிகழ்வாக இருக்கலாம், அல்லது ஒரு போராட்டமாக இருக்கலாம். அப்படி என்ன விஷயம் பண்ணாலும் காட்சிப்படுத்தணும்னு ஆரம்பிச்சது. ஆரம்பித்த பிற்பாடு Akkuddi Pichumani என்ற ஒரு சேனலை வந்து Valvai sulaxனுடைய ஒரு வருஷ பூர்த்தியை விட்டு ஆரம்பிச்சினாங்க.
ம்
அதுவும் இப்போ சமாந்திரமாக போய் கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு காலத்தில் Akkuddi Pichumani இதை மூடி வேகமாக போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
ம்
ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குது.
இருக்கு.
ம்
ஆனால் எங்களுக்கு ஒரு தாய் சேனலாக வந்து Valvai sulax தான்.
ஆனா கனவே
ம்
அது ஒரு ஒரு அது மறக்க முடியாது. அது இந்த வலிகள் இருக்குது. எனக்கு என்னென்னு சொன்னால் ஆறு மாதம் Valvai sulaxால எந்தவித ரெவன்யூவும் இல்லாமல் பெரிய கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா திருமணமாகி அதுக்கு ஒரு செலவு இருக்குது, கடனுகள் அது எழுதினா அது ஒரு பெரிய ஒரு இதுக்குள்ள மத்தியிலான் Valvai sulax ஆரம்பித்து ஒரு நம்பிக்கையில் பிறகு கயனோட இணைஞ்சு கயனன் கயனன் நான் Akkuddiyum pichumaniyum என்று சேனல் ஆரம்பித்து பிறகு அதுக்கு ஒரு நண்பர்கள் கூட்டம் தேர்ந்து பிறகு அதுக்கு சின்ன சின்ன ஆக்கள் எல்லாம் போட்டு இப்போ அதில் நான் நினைக்கிறேன் ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட காணொலியில் Akkuddiyum pichumaniyum நகைச்சுவையிலாக போ போட்டிருக்கிறோம்.
இருநூற்றி எண்பது தாண்டி
இருநூற்றி எண்பது தாண்டி நான் எண்ணெயில் இருநூற்றி எண்பது தாண்டிட்டுது. அதை விட இதில் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தை தாண்டிட்டுது எபிசோட். Valvai sulaxில் ஆயிரம் எபிசோடு கடந்து போய் கொண்டிருக்குது. ஆனால் Akkuddiyum pichumaniyum அதுக்கு ஒரு தனி ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது, இதுக்கு ஒரு தனி ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கணும். ஆனால் Akkuddiyum Pichumani தான் எங்களுக்கும் விருப்பம். ஏண்டா இல்லை நகைச்சுவையெல்லாம் நாங்களும் வாழ்ந்து வாழ்ந்து பல காணொலிகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ இதில் கடந்து வந்ததில் உங்களுக்கு சவாலாக இருந்த விஷயம் என்ன?
சவாலாக இருக்கிற விஷயம் ஆரம்பத்தில் வந்து எனக்கு யூடியூப்பை பற்றி தெரியாது. ஆரம்பத்தில் யூடியூப்பை பற்றி தெரியாது. ஆறு மாதம் இனியில் எனக்கு கஷ்டப்பட்டேன். அது என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு உடம்புல ஒரு உபாதயம் ஒன்று இருந்தது. இல்லை நான் சொ சொல்ல அது பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உபாதயம் மத்தியிலேயும் பல நீண்ட தூரத்துக்கு பைக் பயணம் செய்து கொண்டே இருப்பேன். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயணம் வண்டியில் முழு இங்கேருந்து அங்கே ஒரு பிரச்சனை நடந்தால் போய் வீடியோ எடுத்துகிட்டு வாரது. நான் உடனே அப்படி தான் அந்த போய் கொண்டிருந்தேன். அப்போ அது ஒரு சவால். காசுகள் வருமானம் பெறாமல் காசு செலவழித்து, அதுவும் கொரோனா மூட்டம் பெட்ரோல். நீங்கள் சொன்னாலும் முக்கியமான விஷயம், ஐயாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பெட்ரோல் அடித்து யாழ்ப்பாணம் பயணிச்சிருக்குது. ஒரு நாளைக்கு பக்கத்தில் ஒரு ஆக்கிட்ட ஐயாயிரம் ஆயிரம் பெட்ரோல் வாங்கி ஒரு சூட்டை பயன்படு எடுப்பேன் போய். ஆனால் வருமானம் இருக்காது. அப்போ கொரோனாவில் பீக்கில் இருந்த காலப்பகுதி அப்போ கை கையால் காசு போய் கொண்டிருக்கு. பிறகு ஒரு ஆறு மாதத்துக்கு பிற்பாடு தான் முதலாவது வருமானம் வந்தது. அதுவும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிறகு ஆரம்பித்து ஆரம்பித்து இவ்வளோ ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம். ரெண்டாவது சேனல் ஆரம்பித்து இப்போ ஒரு சந்தோஷமாக போய் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இப்போ வருமானத்துக்கு அப்பால் உண்மையான செய்திகளை கொடுக்கணும், நகைச்சுவையெல்லாம் சரியாக கொடுக்கணும். எங்களால் என்ன நாங்கள் செய்தால் அது ஒரு அது அதில் ஒரு கருத்து இருக்கணும். குடி பிச்சு மணியாக இருக்கலாம், இல்லை வெள்ளை சுலக்ஸாக இருக்கலாம். அப்படி தான் போயிட்டு இருக்கிறோம். நல்ல கேள்வி. இதான் என்னுடைய அனுபவம். இதுக்கு கன வழிகள் இருக்குது. நித்திர முழிக்கணும், ரெண்டு சேனலுக்கும் எடிட்டிங்காக இருக்கலாம், சரிபல பார்க்கணும், பல நித்திர முழிப்புகள் இருக்குது. அது ஒரு வீடியோ போடணும்னா இப்போ அந்த குறிப்பிட்ட டைமுக்கு போடாட்டி மற்றாக்கள் போட்டுருவீங்கன்னா வீடியோ பூரா ஓடாது. அப்படி கன சவால் இருக்குது. அது இப்போ பார்த்தீங்கன்னா ஏராளமான யூடியூப் சேனல் இருக்குது. அதுக்கு மத்தியிலே நாங்கள் பயணித்து போகணும். நன்றி.